அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹ்வின் அருள் கொண்டு அல் குர்ஆனின் ஒளி உங்கள் இதயங்களை பவளமாக மாற்றட்டும் இன்ஷா அல்லாஹ். Noorul Quran official YouTube channel ஊடாக உங்களுக்கு சலாத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நிச்சயமாக என்னுடைய பதிவுகள் அனைத்தும் எனக்கே முதல் நினைவூட்டல். அற்புதமான ஒரு வஜீஃபாவினை இன்றைய பதிவினில் தெரிந்து கொள்வோம். அல்லாஹு ரப்புல் ஆலமீன் என்றும் எம்முடன் இருக்கின்றான் என்ற எண்ணத்துடன் நீங்கள் வாழும்போது உங்களுக்கு உள்ளேயே ஒரு பரவச நிலை, ஒரு அற்புதமான உத்வேகத்துடன் உங்களுடைய வாழ்க்கை கழியும். ரப்புல் ஆலமீனுடன் இருக்கின்றேன் என்ற அந்த ஒரு எண்ணமே பெரிய பெரிய கவலைகளையும் பெரிய பெரிய கஷ்டங்களையும் இலகுவாக ஏற்றுக்கொள்வதற்கான மனோபாவத்தை ஏற்படுத்தும். அத்துடன் இந்த வஜீஃபா உங்களுக்கு எப்பேற்பட்ட நிலையை ஏற்படுத்தும் என்றால், ஒரு தன்னிறைவை அல்லாஹ் உங்களுக்கு வழங்குவான். தன்னிறைவே மிகப்பெரிய செல்வமாகும். எனக்கு இவ்வளவு போதும், அல்ஹம்துலில்லாஹ் என்று கூறுவீர்கள். சில மக்கள் இருக்கின்றார்கள், நன்றாக இருக்கின்றீர்களா என்று கேட்டால் அல்ஹம்துலில்லாஹ் என்று கூறுவார்கள். ஆனால் அவர்களுடைய வாழ்க்கை மிகவும் துன்பகரமான ஒரு நிலையில் இருக்கும். வியாபாரமே இருக்காது. ஆனால் வியாபாரம் எவ்வாறு இருக்கின்றது என்றால் அல்ஹம்துலில்லாஹ் நன்றாக செல்கின்றது என்று கூறுவார்கள். ஆனால் அவர்களுடைய நிலையை பார்த்தால் கண்களில் கண்ணீர் வரும். அவர்கள் அவர்களுடைய கஷ்டத்தை குறித்து அல்லாஹ்வை கொஞ்சம் கூட விட்டு கொடுக்காமல் பேசுவார்கள். அவர்கள் அவ்வாறு பேசுவதை நினைக்கும் போது மிக்க மகிழ்ச்சியாகவும் கண்கலங்கக்கூடியதாகவும் இருக்கும். ஆனால் அதே சமயத்தில் நாம் பலரையும் பார்க்கின்றோம். அஸ்ஸலாமு அலைக்கும் என்றால் வஅலைக்கும் சலாம் என்று கூறிவிட்டு எப்படி இருக்கின்றீர்கள் என்று கேட்டால் ஏதோ இருக்கின்றோம் என்று கூறுவார்கள். வியாபாரம் எல்லாம் எப்படி போய்கொண்டிருக்கின்றது என்று கேட்டால் ஏதோ போகின்றது, பரவாயில்லை என்று சொல்வார்கள். அடுத்ததாக குடும்பத்தில் வீட்டில் இருக்கக்கூடியவர்கள் எல்லோரும் எப்படி இருக்கின்றார்கள் என்று கேட்டால் ஆ இருக்கின்றார்கள் என்று ஒரு புத்துணர்ச்சிகளே இன்றி ஒரு மாதிரி குடிமுழுகி போனது போல கூறுவார்கள். வியாபாரம் நல்லா நடக்கும், சிறிது அங்குமிங்கும் ஆகும் தான். ஆனால் அவர்கள் எப்போதுமே குடிமுழுகினது போலவே பேசுவார்கள். ஆனால் அவ்வாறு இருப்பதை அல்லாஹு தாலா விரும்ப மாட்டான்.
வஅம்மா பினிஹ்மதி ரப்பிக ஃபஹத்திஸ்.
உனக்கு அல்லாஹ் தந்த நிஹ்மத்தை பறைசாற்றிக் கொண்டே இரு. ரப்பு என்னை கைவிடவில்லை, எனக்கு எல்லாவற்றையும் தாண்டி எனக்கு எதுவெல்லாம் தேவையோ, மேலும் எவற்றிலெல்லாம் எனக்கு நன்மை இருக்கின்றதோ அவற்றையெல்லாம் அல்லாஹ் எனக்கு அருளியுள்ளான் என்று சொல்ல சொல்ல நேர்மறையான வார்த்தைகள், அதாவது பொசிட்டிவான எண்ணங்களுக்கு நிச்சயமாக அல்லாஹ் நல்லதை வாரி வழங்குவான். ஆனால் சிலர் உட்கார்ந்து கொண்டு ஏதோ பரவாயில்லை, ஒரு மாதிரியாக இருக்கின்றேன் என்று கூறினால் அவ்வாறே அல்லாஹ் அமைத்து விடுவான். அல்ஹம்துலில்லாஹ் என்று சொல்லி நம்பிக்கையுடன் சொல்ல வேண்டும். அல்ஹம்துலில்லாஹ், என்னுடைய ரப் என்னை நன்றாக வைத்திருக்கின்றான் அப்படி என்று சொல்லக்கூடிய ஒரு வார்த்தைக்கே போதும். அல்லாஹு ரப்புல் ஆலமீன் உங்களுக்கு மிகச்சிறந்த பரிசினை தருவான். அது எந்த பரிசாகவும் இருக்கலாம். நீங்கள் சொன்ன வார்த்தையை அல்லாஹ் பதிவு செய்து வைத்திருப்பான். என்னுடைய அடியான் என்னை விட்டு கொடுக்கவில்லை என்று, என்னுடைய அடியான் என்னை மிகவும் சிறப்பாக மிகவும் அற்புதமாக மக்கள் மத்தியில் புகழாரம் சூட்டிக்கொண்டே இருக்கின்றான். அவனை நான் விடமாட்டேன், அவனுடைய ஹலாலான ஹாஜத்துகள் அத்தனையையும் நிறைவேற்றி கொடுப்பேன் என்று அல்லாஹு ரப்புல் ஆலமீன் பெருமிதம் கொள்வானாம். இவ்வளவு பெருமிதத்தை வாரி வழங்கக்கூடிய ஒரு அற்புதமான கொடை இந்த வார்த்தை. இந்த வார்த்தையை தினசரி திக்ர் செய்து வருவதற்கு கடமைப்பட்டு இருக்கின்றீர்கள். உங்கள் வாழ்க்கையில் தினசரி தொடர்ந்து ஒரு பழக்கமாக பழக்கப்படுத்திக் கொள்ள வேண்டிய ஔரத்துகளில் ஒன்று. இதனை மிகவும் முக்கியமான மற்றும் பிரதான ஔரத்தாக வைத்துக் கொள்ளுங்கள். அல்லாஹு ஹாலிர், அல்லாஹு நாலிர், அல்லாஹு ஷாஹித், அல்லாஹு மஇ. அல்லாஹு ஹாலிர், அல்லாஹு நாலிர், அல்லாஹு ஷாஹித், அல்லாஹு மஇ. இதனை தினந்தோறும் குறைந்தபட்சம் நூறு முறையேனும் ஓதிக்கொள்ளுங்கள். இல்லையெனில் இருபத்தி ஒரு முறை ஓதிக்கொள்ளுங்கள். இவ்வாறு நீங்கள் ஓதுகின்ற பட்சத்தில் அல்லாஹ் கூடிய விரைவிலேயே அனைத்து விடயங்களையும் பொசிட்டிவாக எல்லா நேர்மறையாகவே நடைபெறும். நெகட்டிவ் என்ற பெயருக்கே இடமில்லாமல் போகும். ஏனென்றால் நீங்கள் அல்லாஹ்வை நெகட்டிவ் ஆக்கவில்லை, பொசிட்டிவாக பார்க்கின்றீர்கள்.
அல்லாஹ் வாரி வழங்குவான் இந்த திக்ரின் ஊடாக. தொடர்ந்து செய்யுங்கள். வல்ல இறைவன் நம் அனைவரினது எண்ணங்களை நேரான எண்ணங்களாக மாற்றுவான். ஆமீன். இன்ஷா அல்லாஹ் இந்த பதிவானது உங்களுக்கு பயனுள்ளதாக இருப்பின் அல்ஹம்துலில்லாஹ் என்று கமெண்ட் செய்யுங்கள். மேலும் உங்களுடைய மேலான துஆக்களில் என்னையும் சேர்த்து கொள்ளுங்கள். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.
உண்மையான அறிவை தேடும் வழி அல் குர்ஆனாகும். உங்கள் ஆதரவுகளுக்கு ஜஸாக்குமல்லாஹ் ஹைரன். தொடர்ந்தும் எம்முடன் பயணியுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.